எப்போதுமே எனக்கென்று விருப்பம் உண்டு. என்னுடைய விருப்பம் போல் எல்லோருடைய விருப்பமும் ஒன்றாக இருப்பதில்லை. உதாரணமாக நமது விரல்கள் சமமாக இருப்பதில்லை. ஆனாலும் நமக்கு இந்த கைகள், விரல்கள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த 5 விரல்களும் ஒன்றாக சேர்த்தால்தான் எதையாவது ஒன்றை பற்ற முடியும். அதுபோல நமது விருப்பம் விரும்பாததாக இருந்தாலும் அதை நாம் பல நேரங்களில் சகித்து போக வேண்டியுள்ளது. எப்படி ஒற்றுமையில் வேற்றுமை இருப்பது போல பல நண்பர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள். எனது நம்பிக்கை வேறு, அவர்கள் நம்பிக்கை வேறு. எனது விருப்பம் வேறு, அவரது விருப்பம் வேறு. என்னென்றால் அவர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அது நமக்கு சில நேரங்களில் ஒத்துப்போகும், சில நேரங்களில் ஒத்துப்போகாது. இருந்தாலும் நட்பு, நண்பர்கள் என்று வரும்பொழுது இதே சமநிலைதான் அங்கேயும். விருப்பம் இருக்கும், விருப்பம் இல்லாதவர் இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஆதலினால் அதை நாம் குறை சொல்ல முடியாது. சகித்து போக வேண்டியுள்ளது, பொறுத்து போக வேண்டியுள்ளது. வாழ்க்கையே அப்படித்தான், குடும்பமும் அப்படித்தான், நாட்டிலும் அல்லது தெருவிலும் உலகிலுமே அப்படித்தான். ஒரு அரசோடைய விருப்பம் ஒன்றாக இருக்கிறது, மக்களுடைய விருப்பம் வேறாக இருக்கிறது. நாமெல்லாம் ஒரு இடம் போக வேண்டும் என்று நினைப்போம், மற்றவர்கள் வேறு இடம் போக வேண்டும் என்று நினைப்போம். ஏனென்றால் அவர்களுக்கென்ற ஒரு ஆசை, விருப்பம், அவலாசை எல்லாமே தனித்தனியாக இருப்பதால் நாம் ஒன்றுபட்டால் போகலாம், ஒன்றுபடவில்லை என்றால் தனித்தே நிற்கலாம். அதில் ஒன்றும் தவறே இல்லை. எனவே விருப்பம், வெறுப்பு, வெறுப்பு கிடையாது. ஆனால் விருப்பம் என்பது நம்மை சார்ந்தது, நாம் விரும்புவது, நாம் விரும்பும் உணவை சாப்பிடுவது, உடையை அணிவது, நாம் விரும்பும் இடத்திற்கு போவது, நாம் விரும்பும் செயல்களை செய்வது எல்லாமே தனித்தன்மையாக இருப்பதால் மற்றவர்களுடன் பல நேரங்களில் ஒத்துப்போவதில்லை. அது நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இந்த ஊராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும். அதையெல்லாம் நாம் கண்ணுக்கு காதுக்கு கேள்விப்படும் பொழுது சில நேரங்கள் நமக்கு விருப்பத்தை தரமாட்டேங்கிறது. சில நேரங்களில் கோபம் வருகிறது, சில நேரங்களில் வெறுப்பு கூட வருகிறது, சில நேரங்களில் சமாதானம் பண்ணிக்கொள்ள வேண்டியுள்ளது, சில நேரத்தில் சமாதானம் பண்ணிக்கொள்ள முடிவதில்லை. எனவே வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. அதில் நாம் இணைந்துதான் போக வேண்டும். இல்லை என்றால் நாம் தனித்து விடுவோம். தனிமரம் தோப்பாகாது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று புதன்கிழமை, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி.